வணக்கம் அன்பானவர்களே, இது உங்கள் தமிழ் நாவல் ஒலி. நாவல்கள் ஒலி வழியாக உங்கள் செவிக்கு விருந்தாக. அரசாங்கமோ சில வங்கிகளோ மக்களுக்கான சில நலத்திட்டங்களை அறிவிக்கும் பொழுது அதை சில பேர் தில்லுமுள்ளு பண்ணி அடைகிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அப்படி ஒருத்தரை தான் இங்க நீங்க பார்க்க போறீங்க. இது su.samuthiram அவர்கள் எழுதிய அசைக்க முடியாது என்ற சிறுகதை.
இந்த கதையோட கதைக்களம் பேங்க்ல துவங்குகிறது. பேங்க் மேனேஜர் நீட்டிய கவரை பெருமாள் சாமி ஆவலோட வாங்கி பிரிச்சு பாக்குறாரு. அங்க பணத்துக்கு பதிலா டைப் செய்யப்பட்ட ஒரு காகிதம் இருக்குது. பணம் இல்லைங்களா அப்படின்னு பெருமாள் சாமி கேட்க மேனேஜர் அவரை மௌனமா பாத்துக்கிட்டே இருக்காரு. பிறகு உமக்கு எதுக்கு கடன் என்று கேக்குறாரு. பெருமாள் சாமியும் சளைக்கல. விவசாயத்தை விருத்தி செஞ்சு உணவு உற்பத்தியை பெருக்கி நாட்டுக்கு சேவை செய்யணுங்கிற நல்லெண்ணம் தான் காரணம் அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா சரிங்க, இந்த பத்திரத்தை பத்திரமா வச்சுக்கோங்க. நாளைக்கு சப் மேனேஜரும் ஒரு வெட்டினரி டாக்டரும் வருவாங்க, இதை அவங்க கிட்ட காட்டுங்க அப்படின்னு சொல்றாரு. காட்டுனதும் பணம் கொடுத்துருவாங்களா அப்படின்னு பெருமாள் சாமி கேக்குறாரு. கையில ரூபாயை கொடுத்தாதான் தரகர்கள் மோசடி செஞ்சுறாங்கல்ல, அதனால சப் மேனேஜர் சந்தைக்கு வந்து உங்களுக்கு மாடு வாங்கி தருவாரு அப்படின்னு சொல்றாரு மேனேஜர். சப் மேனேஜருக்கு மனுஷால் விவகாரம் தான் தெரியும், மாட்டு விவகாரம்லாம் எப்படி தெரியும் அப்படின்னு கேக்குறாரு பெருமாள் சாமி. அதுக்காக தான் ஒரு வெட்டினரி டாக்டரையும் அனுப்பி வைக்கிறேன், அவர் அங்கீகாரம் பண்ணுவாரு அப்படின்னு சொல்றாரு மேனேஜர். அப்படின்னா கையில நோட்டா தரமாட்டீங்களா? உமக்கு மாடு தானே தேவை, வாங்கி தரோம் அப்படின்னு மேனேஜர் சொல்ல, மேல தெரு சோனாச்சலம் அவரே தானே டிராக்டர்லாம் வாங்கினாரு அப்படின்னு பெருமாள் சாமி கேக்குறாரு. டிராக்டர் அவர் தான் வாங்கினாரு, ஆனா கம்பெனிக்கு லெட்டர் நாங்க தானே கொடுத்தோம், பணமும் நாங்க தான் கட்டணும். அப்படிங்களா, போகட்டும் போகட்டும். அவர் விவசாயத்துக்கு உபயோகிக்கிறதா சலுகையில டிராக்டர் வாங்கி லோடு அடிச்சாரே, அதுக்கு என்ன பண்ணுனீங்க? அது எங்க பேங்க் வேலை இல்ல. போகட்டும். விவசாயத்துக்குன்னு சொல்லி குறைஞ்ச விலையில வாங்கின டிராக்டரை ஆந்திராக்காரங்களுக்கு மூவாயிரம் லாபத்துக்கு வித்துட்டாரு. லாப பணத்தை வட்டிக்கு விட்டு அதையே உங்களுக்கு கட்டுறாரு. இதை விசாரிச்சிங்களா? அவரு விற்கிறாரோ விற்கலையோ எங்களுக்கு தெரியாது. மாசம் மாசம் பணம் வந்துடுது, அது போதும் எங்களுக்கு. அதத்தான் நானும் சொல்றேன், பணத்தை என்கிட்ட கொடுத்துருங்க, நான் மாசம் மாசம் திருப்பி கட்டுறேன். கட்டலைன்னா ஏன்னு வந்து கேளுங்க.
மேனேஜர் இப்ப பொறுமை இழந்துட்டாரு. ஒரு கடனளிப்பு விழால நல்ல மனப்பாடம் செஞ்சு பேசினத இப்ப பெருமாள் சாமிட்ட அப்படியே ஒப்பிக்க ஆரம்பிக்கிறாரு. பெரியவரே, நான் சொல்றதை கேளும். அப்பா விவசாயிகள் அல்லும் பகலும் பாடுபட்டாலும் உண்ண உணவில்லாம, உடுக்க உடை இல்லாம, இருக்க இடமில்லாம தவிக்கிறார்கள். ஏன் அப்படி?
ஏன்னா அவங்க கிட்ட நல்ல மாடுகள் இல்ல, தரமான விதைகள் இல்ல. லேவாதேவிக்காரர்களிடம் கடன் வாங்கி மாடு வாங்குறாங்க. சந்தையில மாட்டு தரகர்கள் கள்ளும் கபடம் இல்லாத இவர்களை ஏமாற்றி மலையாள சந்தையில கசாப்பு கடைக்கு போக வேண்டிய மாடுகளை இவங்க கிட்ட வித்துறாங்க. இந்த மாடுகளும் வழியிலேயே படுத்து விடுகின்றன. பிறகு கொஞ்ச நாள்ல உழைப்பின் சுமை தாங்க முடியாமல் இறந்து விடுகின்றன. மாடுகள் இறந்த கவலையில அப்பா விவசாயிகள் தவியாய் தவித்து புலம்பி அல்லுற்று துயர்ல மூழ்கி கிடக்குறாங்க. இந்த நிலைமையில வட்டிக்கு கடன் வாங்கின இடத்துல வட்டியை கட்ட முடியாம இருக்கிற நிலத்தையும் ஈட்டிக்காரர்களிடம் கொடுமையா இருக்கிற உள்ளூர் லேவாதேவிக்காரர்களிடம் கொடுத்து விட்டு ஏழை உழவு மகன் இதயம் வேக கலங்கி நிக்கிறான். ஏன் இந்த நிலைமை? அறியாம அதிக வட்டி, இந்த கஷ்டங்களெல்லாம் போக்குறதுக்கு தான் எங்க பேங்க் முன் வந்திருக்கு. லேவாதேவிக்காரர்களிடம் போகாம இருக்கிறதுக்காக எங்கள் பணம், தரகர்களிடம் ஏமாறாம இருக்கிறதுக்காக வெட்டினரி டாக்டர், மாடு இறந்தாலும் உழவர்கள் நஷ்டப்படாமல் இருக்க வேண்டுங்கிறதுக்காக இன்சூரன்ஸ் கவர், இதையெல்லாம் அரிய திட்டங்கள், இதெல்லாம் நீங்க பயன்படுத்தி கொள்ள வேண்டாமா அப்படின்னு கேக்குறாரு. பெருமாள் சாமி இப்ப பணிந்து பேசுறாரு. இப்ப புரிஞ்சுக்கிட்டேன் ஐயா, இது வரைக்கும் ஏடா கூடமா பேசுனதுக்கு என்ன மன்னிச்சிடுங்க, நாளைக்கு போய் மாடு வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாரு. மறுநாள் பெருமாள் சாமியும் வெட்டினரி டாக்டரும் சப் மேனேஜரும் மாடு பிடிக்க போறாங்க. முதலாவதா பார்த்த ஜோடி காங்கேய மாடுகள், இரண்டாயிரத்தி ஐநூறு விலை. ஆனா அதை வாங்கல. இரண்டாவதா பார்த்த ஜோடிய பார்த்து வெட்டினரி டாக்டர் ஹெல்த்தி புல்ஸ் அப்படின்னு சொல்றாரு. சப் மேனேஜரும் அப்ப இதையே வாங்கிடலாம் அப்படின்னு சொல்றாரு. பெருமாள் சாமியும் நல்ல மாடுதாங்க அப்படின்னு சொல்லிட்டு மாட்டையே உத்து பாக்குறாரு. பிறகு முகத்தை சுளிக்கிறாரு. அவரை பார்த்த மேனேஜரு, ஏன் முகத்தை சுளிக்கிறீங்க அப்படின்னு கேக்குறாரு. மாடு நல்லா தான் இருக்கு, ஆனா மாட்டோட பிட்டத்தை பாருங்க, ரெட்டை சுழி அப்படின்னு சொல்றாரு. ரெட்டை சுழினா என்ன அப்படின்னு வெட்டினரி டாக்டரும் கேட்க, இதுக்குத்தான் பள்ளி படிப்பு புள்ளிக்கு உதவாதுங்கிறது அப்படின்னு நக்கல் பண்றாரு பெருமாள் சாமி.
இந்த ரெட்டை சுழி மாட்டை வாங்குறத விட ஒரு எரும மாட்டையும் அதோட எண்ணையும் சேர்த்து வாங்கிடலாம். போன வருஷம் என் மச்சினம்மாவே ரெட்டை சுழி மாட்டை வாங்கினா. வாங்கின ரெண்டு மாசத்துல சாவு. மாடு செத்துருச்சா? இல்ல, மச்சினம்மாவன் செத்து போயிட்டான். இப்படியே இவங்க பேசிக்கிட்டே அடுத்து ஒரு ஜோடி மாடு கிட்ட வராங்க. அந்த ஜோடி மாடுகளோட விலை ஆயிரத்தி எண்ணூறு, வாங்கிடலான்னு சொல்றாங்க. பெருமாள் சாமியும் வாங்கிடலான்னு சொல்லிக்கிட்டு அந்த மாட்டை போய் பக்கத்துல பாக்குறாரு. ஐயோ, இதுங்க மயில காளைங்க, மயிலைய வாங்குறத விட மரணத்தை வாங்கலான்னு எங்க தாத்தா சொல்லிட்டு செத்து போயிருக்காரு அப்படின்னு சொல்றாரு. நிறத்துல என்னையா இருக்கு அப்படின்னு அவங்க கேட்க, என்ன இப்படி சொல்லிவிட்டீங்க? மாடு யாரு? லட்சுமி, பார்த்துதான் வாங்கணும். போன மாசம் என் பெரிய மையினி மாவன் மயிலைய வாங்கி பாரா வண்டிய ஓட்டுனா லாரியில அடிபட்டு துடி துடிக்க போயிட்டான். வேறு வழி இல்லாம இன்னொரு ஜோடியையும் பார்க்க போறாங்க.
ஒரு வழியா ஒரு ஜோடி மாட்டை பார்த்து இதை வாங்கலாம், விலையும் சகாயமா இருக்கு அப்படின்னு முடிவுக்கு வந்து பெருமாள் சாமியே அந்த மாட்டுக்கார்ட்ட போய் இதுல எது இடத்த எது வளத்தை அப்படின்னு கேக்குறாரு. ரெண்டுமே வளத்தை தான் அப்படின்னு மாட்டுக்காரர் சொல்ல பெருமாள் சாமி ஐயய்ய ஏயா ரெண்டு வளத்தையும் மாட்டி ஜோடி சேர்க்கலாமா அப்படின்னு கேக்குறாரு. வெட்டினரி டாக்டருக்கு வளத்தை இடத்தைனா என்னன்னு தெரியல. பெருமாள் சாமிகிட்ட கேக்குறாரு. இது கூட தெரியாதுங்களா? மாடுங்களை வண்டிலையாவது உழவுலையாவது பூட்டும் போது ஸ்ட்ராங்கா இருக்கிற மாட்டை எடப்பக்கமா பூட்டணும், இல்லைன்னா முக்கு முடக்குல திரும்ப முடியாது. அதாவது கிரெடிட் சைடை இடப்பக்கமாவும் டெபிட் சைடை வலப்பக்கமாவும் எழுதுற மாதிரி அப்படின்னு சப் மேனேஜர் வெட்டினரி டாக்டர்கிட்ட சொல்றாரு. வேறு வழியே இல்லாம இவங்க மூணு பேரும் இன்னொரு ஜோடி மாட்டை பாக்குறதுக்காக போறாங்க. கத்திரி வெயிலும் மண்டைய பொளக்குது, வேர்வை ஆறா ஓடுது. கடைசியா ஒரு ஜோடி மாட்டை பார்த்துட்டு இதை நீங்க வாங்கிதான் ஆகணும் அப்படின்னு வெட்டினரி டாக்டர் சொல்றாரு. இந்த ஜோடி மாட்டை பார்த்த பெருமாள் சாமி, இந்த செவலக்கால மயிலையை விட ரெண்டு விரக்கடை குள்ளம், பெரிய மாட்டுல ஏதாவது ஒண்ணு ஒரு விரக்கடை தான் குள்ளமா இருக்கலாம், ரெண்டு விரக்கடை கூடவே கூடாது அப்படின்னு சொல்லிடுறாரு. இந்த ரெண்டு பேரால பெருமாள் சாமியை விடவே முடியல. இந்த மாதிரி நிறைய மாடுகளை பார்த்துட்டு இவங்க இப்படி நடந்து போய்கிட்டே இருக்காங்க. இப்படி போற இவங்களை அங்க இருக்கிற மாடுகள்லாம் எப்படி நினைக்குதுங்கன்னு ஆசிரியர் சொல்றாருன்னா, சில மாடுகள் வைக்கோலை கூட சாப்பிடாம அவங்களையே ஆச்சரியமா பாக்குதான், சில மாடுகள் கிண்டல் செய்வது போல கனைத்தன அப்படின்னு சொல்றாரு. வெட்டினரி டாக்டரும் சப் மேனேஜரும் இந்த ஆளுகிட்ட போய் மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு அழுத்து கீழே விழுக போன போது, இந்த மாடுகள் நல்ல வாய்ப்பான மாடுகளா இருக்கு, இதை வாங்கலான்னு ஒரு உருப்படாத ஜோடிய பெருமாள் சாமி காட்டுறாரு. இதுலயும் ரெட்ட சுழி இருக்கே அப்படின்னு சப் மேனேஜர் சொல்ல, வெட்டினரி டாக்டர் அவர் வாயை பொத்த முடியாம அவரை நறுக்குன்னு கிள்ளி வைக்கிறாரு. எதையாவது வாங்கி தொலையட்டுமே, உனக்கு என்ன செய்யுது அப்படின்னு திட்டுறாரு. பெருமாள் சாமியும் சமாதானம் சொல்றாரு. ரெட்ட சுழி இருந்தாலும் முகத்துல ஒரு மச்சம் இருக்குது பாத்தியலா, மச்சத்துல சுழி அடக்கமாயிரும் அப்படின்னு சொல்லிட்டாரு. இறுதியில் பெருமாள் சாமி காட்டிய மாடுகள் ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கப்படுது. மூன்று பேருக்கும் மகத்தான நிம்மதி. வெட்டினரி டாக்டருக்கும் சப் மேனேஜருக்கும் பெருமாள் சாமியோடைய தொல்லை விட்டுச்சு அப்படிங்கிற பெரு நிம்மதி. பெருமாள் சாமிக்கு தன்னுடைய மாட்டையே சந்தைக்கு இன்னொருவர் மூலமா அனுப்பி வாங்கி கொண்டார். அவர் நினைத்தபடி பணமும் அவருடைய கைக்கு வந்துருச்சு. அதை நினைச்ச அவருக்கு பெரும் நிம்மதி. ஆனா இந்த விஷயம் வெட்டினரி டாக்டருக்கும் சப் மேனேஜருக்கும் தெரியாது. ஆனா பேங்க் மேனேஜர் மட்டும் சப் மேனேஜர்கிட்ட பீச்சி கொண்டாரு. பாத்தியா இந்த பெருமாள் சாமிய என்னை எப்படியெல்லாம் மடக்க பார்த்தான், முடிஞ்சிச்சா? கடைசியில மனுஷன் நான் சொல்றதை கேட்டுட்டு தானே போனா. இதுக்குதான் யா டெக்னிக் வேணுங்கிறது. நம்ம சொல்ற விதத்துல சொன்னா அவங்க புரிஞ்சுக்குவாங்க, நல்ல ஜனங்க.
சர்க்காரும் பேங்குகளும் வழங்குகிற சலுகைகளை அயோக்கியங்கள் தான் நல்லா தெரிஞ்சு வச்சிருக்காங்க. நீர் சொல்றது தப்பு. இதோட இந்த கதை முடியுது. இந்த கதை உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த கதை பத்திய உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவிடுங்க. உங்களுடைய கருத்துக்கள் தான் என்னுடைய இந்த முயற்சிக்கு உற்சாகத்தையும் பலத்தையும் சேர்க்கும். மீண்டும் அடுத்ததொரு நாவல் அல்லது சிறுகதையுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது தமிழ் நாவல் ஒலி. நாவல்கள் ஒலி வழியாக உங்கள் செவிக்கு விருந்தாக. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி, வணக்கம்.